1000 ரூபாய் சம்பள உயர்வு மற்றும் 18 மாத நிலுவை சம்பளத்தை வலியுறுத்தி தோட்ட தொழிலாளர்கள் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சம்பள உயர்வு மற்றும் 18 மாத நிலுவை ஆகியவற்றை வழங்குமாறு வலியுறுத்தி நோர்வூட் பகுதியில் 7 தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினால் ஹட்டன் பொகவந்தலாவை, பொகவந்தலாவை மஸ்கெலியா, பொகவந்தலாவை சாமிமலை, ஹட்டன் பலாங்கொடை ஆகிய பகுதிகளுக்கான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சுமார் 3 மணித்தியாலங்கள் போக்குவரத்து தடைப்பட்டதுடன் 1500க்கும் அதிகமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அப்படி எரிய தோட்டம் எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்கணும்னா அரசாங்கம் தோட்டத்தை பாராடுங்க.
அரசாங்கத்துல உள்ளவங்க அவ்வளவு மந்திரிமாரும் இறங்கி எங்க சம்பள போராட்டத்துக்கு ஒரு தீர்வு காணணும். ஏன் அமைச்சர்மார் வந்து இறங்கி பேச மாட்டேங்கிறாங்க?
காசல்ரீ பகுதியிலும் இன்று தொழிலாளர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நோர்டன் ஹட்டன் பிரதான வீதியில் காசல்ரீ பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ஏழை தொழிலாளிகள் அப்படின்னு சொன்னா ஒரு விளையாட்டாக நினைச்சுக்கிட்டாங்க. இந்த தொழிலாளி வீதிக்கு இறங்கித்தான் போராடி இந்த சம்பளத்தை பெற வேண்டும் என்றால் இந்த கம்பெனி ஒன்று எங்களுக்கு தேவைப்படாது.
எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளமும் 6 நாள் வேலையும் கட்டாயமாக வேண்டும்.
எங்கிட்ட வறுமை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த அளவுக்கு இழுபறியா இருந்திருக்காது. தொழிற்சங்கவாதிகள் ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் எங்க பிரச்சனையை தீர்க்க முடியும்.
ஹட்டன் மல்லிகைப்பூ பகுதியிலும் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓட்டு கேட்டு வரவும் இயலாது. ஓட்டு கேட்கறவங்களுக்கு அடிதான். இல்ல எங்க வீட்டு சம்பாரத்தனையில தான் சாப்பிடுறாங்க. ஏன் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க இயலாது? எங்களோட தூள்ல தேத்தண்ணி குடிக்கிறாங்க. அப்ப கூட உங்களுக்கு அறிவு இல்ல. தேத்தண்ணி குடிக்க கூட அறிவு இல்ல.
மத்தவங்களுக்கு விலைவாசி கூட்டுறேன்னு சொன்னா உடனே கூட்டுறீங்க. யாரை கேட்டு கூட்டுறீங்க? உங்க பாட்டு கூட்டிக்கிறீங்க. ஏன் எங்களுக்கு கூட்டி கொடுக்க 1000 ரூபாய் சம்பளம்?
பதுளை கிளன்பின் தோட்டத்தை அண்டியுள்ள 4 தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பதுளை பசறை பிரதான வீதியில் ஊவா வெல்லச பல்கலைக்கழக வீதியை மறித்து இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தெனியாய பெட்னா தோட்டத்தில் டயர்களை எரித்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தெனியாய என்சல் பகுதியின் 7 தோட்டங்களைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஓட்டு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு வர முடியுமா? இருந்தா எங்களுக்கு ஏன் அந்த உதவியை செய்ய இயலாது? உங்களுக்கு ஏன் எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்க இயலாது? எங்க சல்லியில தான் நீங்க புட்டத்துல உட்காந்து பதிவு செய்யறீங்க. பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இப்ப நாங்க வந்திருக்கிறோம்.
எங்களுடைய சம்பள போராட்டம் தொடர்ந்து நடத்தும். இந்த 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்கும் வரை
நாங்க சாப்பாடு ஒண்ணுமே இல்லாம நாங்க பட்னியா கலந்து தண்ணி வண்டியை குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் வேணும். எங்களுக்கு தோட்டத்துக்காட்டுல வேலையே இல்ல.
எங்களுக்கு பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக வழி இல்ல. படிப்பு செலவு மிச்சம் போகுது. எங்களுக்கு அட்டையில கடி போடுறோம் நாங்க.
கொட்டகல டிரேடன் தொழிலாளர்கள் கொட்டகலையில் உள்ள நுவரெலியா பிரதேச சபை காரியாலயத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொடகல கிறிஸ்டல் ஃபார்ம் தோட்ட தொழிலாளர்களும் சம்பள உயர்வு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் கொடகல கிறிஸ்டல் ஃபார்ம் சந்தியில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த சம்பள பேச்சுவார்த்தையில வந்து நேற்று பேசின பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப காரசாரமா இருந்துச்சு. அது மிச்ச மகிழ்ச்சி. அது எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் வேணும். நாங்கள் போட்ட வாக்குல தான் 1 லட்சம் ஓட்டு எடுத்துட்டு பார்லிமெண்ட்ல போயிட்டு இருக்கிறாங்க. சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி அரசாங்கத்தை விட்டு வெளியே வர சொல்லுங்க.
கேகாலை தெஹியோவிட்ட டெனிஸ்வத்த தோட்ட மக்களும் 1000 ரூபாய் சம்பள உயர்வு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்றைய தினமும் தொழிலுக்கு செல்லாது தோட்ட தொழிற்சாலைக்கு முன்பாக தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு 450 ரூபா சம்பளத்துல எங்களுக்கு சாப்பிட்டு உடுப்பெடுத்து நோய் நொடி பார்த்து பிள்ளைகளை படிக்க வைக்க பத்தாது. அதனால எங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் வேணும்.
அவிசாவளி நகரிலும் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கொழும்பு ரத்தினபுரி மற்றும் கொழும்பு கேகாலை பகுதியூடான போக்குவரத்து இதனால் பாதிக்கப்பட்டது. எம்பிலிப்பிட்டி நகரில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தினால் கொழும்பு இரத்தினபுரி வீதியூடான போக்குவரத்து சுமார் 2 மணித்தியாலங்கள் பாதிக்கப்பட்டது. 7 தோட்டங்களைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் நுவரெலியா நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு டவல் வாங்கணும்னு சொன்னா 350 ரூபா. அப்ப நீங்க கொடுக்குற சம்பளம் எதுக்கு? உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் நடக்கிறனால தான் நீங்க கம்பெனி நடத்துறீங்க.
730 ரூபாய் சைன் பண்றதா இருந்தா எப்படி 730 ரூபாய் எங்களுக்கு தேவையில்ல. விட்டுட்டு போ, கம்பெனியில விட்டுட்டு போ.
இன்னைக்கு தொழிற்சங்கம் பகட காயா வச்சு எங்களை விளையாடுது. நாங்க விளையாடுறதுக்கு தயார் இல்ல.
உன்னத வருஷத்துக்கான ஏரியத்தை நீங்க கட்டாயம் வாங்கி கொடுத்தே ஆகணும்.